Aksara Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். அது இல்லாமல் உங்களுடைய ராசியில் சூரியன் இருக்காங்க, செவ்வாய் இருக்கிறாங்க. இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் அங்கே வந்துடுவார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் புத பகவானும் வர்றாங்க. இந்த இடத்த சனி பகவானும் பார்க்குறார். இது அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சூரியன் செவ்வாய் இருக்கிறது தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடந்த காலங்களில் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்த விஷயங்கள்லாம் துணிஞ்சு செயல்படுவீங்க. எதையெல்லாம் நீங்கள் கண்டு பயந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சுமூகமாக மாறுவதற்கான வாய்ப்பு, யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடக்கும். ஸோ உங்களுக்கே ஒரு பெரிய லெவலில் ஃபெய்த்து வந்துடும். எதையும் துணிஞ்சு செயல்படுவோம், அது துணிஞ்சு சந்திப்போம் அப்படிங்கிற எண்ணங்கள், சிந்தனைகள்லாம் செயலாக்கம் வரும். இந்த மாதம் ஃபினான்ஷியலாக எப்படி இருக்குது? வருமானங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சிகள் சக்ஸஸ் ஆகுமானா ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார், குரு பகவான் பார்க்குறார். அப்படி குரு பார்த்தாலே இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் இருக்குது. உங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது இந்த மாதம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார். அது இல்லாமல் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ள நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் நேரடியான தொடர்பு வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அது இல்லாமல் லைஃப்பில் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள், இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. சரி, நீங்கள் எல்லா விஷயத்துலையும் எஃபர்ட் எடுங்க. அசால்ட்டாக இருக்காதிங்க, சோம்பேறித்தனமாக இருக்காதிங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு சக்ஸஸ் இருக்குது. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல ராகு. ராகு அப்படின்னாலே ஆல் கம்யூனிகேஷன் அல்லது மாஸ் கம்யூனிகேஷன், அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு அல்லது அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் நிறையா உருவாகும். அல்லது நீங்கள் உருவாக்குங்க. தேடுதல் என்பது பெரிய லெவலில் வச்சுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தேடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் பண்ணுவீங்க. மேலே ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே, கரஸ்லேயே, ஜூம்லேயே படிப்பதற்கான வாய்ப்பு, தேடுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் உறவுகள், எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ஒருவேளை நம்மளை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் இருக்கும், ப்ராஜெக்ட் இருக்கும், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இயற்கையாக உங்களுக்கு இந்த மாதம் வந்துடும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எஜுகேஷன் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கவனம் செலுத்துங்க. உடம்புல ஏதோ ஒரு விதத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஸோ இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்தாலும் சரி, சர்வீஸாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். ஸோ அது மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகள் இருந்தால் மாற்றுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் இருக்க, லாபம் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, ஓரளவுக்கு லாபமும் உங்களுக்கு கையில் கிடைக்கும். பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு நன்மை. என்ன அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் அதுதான். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா விட்டதை பிடிக்கணுங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கூட ஒரு பக்கம் லாபம், இன்னொரு பக்கம் பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருக்குது. அதனால் நார்மலாக நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நிதானமாக இருங்க. குறிப்பாக கிரிப்டோலையும் பார்த்து பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸில் நீங்கள் இருக்கீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் டிவார்ட்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதுபோல் நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கிறதுலையும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது இந்த மாதம். அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் உங்களுடைய எதிரிகளையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ அதே சமயத்தில் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்கள் ஃபீல்டில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிரன் இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு வர்றார். ஸோ 5ஆம் தேதிக்குள்ளே மார்கழி 5க்குள்ளே யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர், வேலையில் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்களோ உண்டு. அதுக்கப்புறம் ஜாப் மாறணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்க, இன்னர் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மார்கழி 5 வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வேலையில் ப்ரொமோஷனும் எதிர்பார்க்குறவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன், எதில் வேணாலும் இருங்க. வேலை வாய்ப்புகள் பிரமாதம், வேலை உண்டு. ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவு. ஸோ எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏஜுக்கு தகுந்த வேலை, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தகுந்த சம்பளம் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் வேலையை விட்டு நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கங்கிறவங்களும் கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம், உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பார்க்குறது, உங்களுடைய ப்ரொஃபஷன் ஸ்தானத்தை சனி பார்க்குறது, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும்.
ஸோ இந்த மாதம் கடன் வாங்குறது பார்த்து வாங்குங்க. ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் நல்ல ஸ்கில்டு லேபரை எதிர்பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பாங்க. அதோட ரொம்ப நாளாக வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மார்கழி 14க்கு அப்புறம் அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஏதாவது பெரிய லெவலில் வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க நீங்கள் வழக்குகளில் ஜெயிப்பதற்கு, வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் கடன் வாங்குறதுல யோசித்து வாங்குங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். ஏதாவது ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இவ்வளவும் இருக்குது. ஆனாலும் இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. விஷனில் ப்ராப்ளம் இருக்கவங்க, யூரினரி பிரச்சனை இருக்கிறவங்க, முழங்கால் மூட்டு வலி இதிலெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம், சளி தொல்லைகள் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மார்கழி 14க்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் ஓரளவுக்கு லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணுறீங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சுச்சுவேஷன் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்ல. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு இது மார்கழி மாதமாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்க்குறீங்க, காத்திருக்கீங்க, கண்டிப்பாக அவரெல்லாம் நன்மை. இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்க்குறேன், குழந்தைய எதிர்பார்த்துட்ருக்கேன், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தையாருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரெல்லாம் தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நல்லா தரிசனம் பண்ணுங்கள். என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.